என் பேர் சுமித்ராங்க. காரமடை அம்பேத்கர் நகர்ல இருக்கிறேன் நான். இங்க இந்த இடத்துல எங்களுக்கு பட்டா கொடுத்து 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷமும் எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியுமே கிடையாது. ஒரு கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது, ரோடு வசதி கிடையாது. சின்ன குழந்தைங்கலேருந்து மாசமா இருக்கிறவங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த வித அடிப்படை வசதியுமே கிடையாதுங்க. இங்க நாங்களும் 4 வருஷமா கொடுக்காத பெட்டிஷன் கிடையாது. முறைப்படி எல்லாமே கொடுத்துருக்குறோம். எந்த ஸ்டெப்புமே எங்களுக்கு எடுக்கல. யாருமே வந்து பார்க்கவும் இல்லை. 2-3 குழந்தைங்க கீழே விழுந்து கையொடச்சு கட்டு கூட போட்டிருக்கிறாங்க. கரண்ட்டுக்கு வந்து ஈபி போட்டிருக்கிறாங்க. ஆனால் ஸ்ட்ரீட் லைட் போடலிங்க. எங்களுக்கு ரோட்டு வசதியும் கிடையாது. போருக்கு கலெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. கேட்டால் கரண்ட் இல்லை, கரண்ட் இருந்தால் தான் நாங்கள் சின்டாக்ஸ் வைப்போம் அப்படின்னு சொல்லி அதிகாரிங்க சொல்லிட்டு போகிறாங்க. ஏதாச்சும் ஒரு சாக்காடு சொல்லி சொல்லி எங்களுக்கு கிடைக்கிறது பூரா அவங்க தட்டி தட்டி போட்டு போகிறாங்க. இதுக்கான அது அரசாங்கம் எங்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதியும் பண்ணல. அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குங்க. எங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு நாங்கள் ரொம்பவே கஷ்டப்படுறோம். குடிக்கிற தண்ணியிலேருந்து நாங்கள் 700 ரூபா கொடுத்து வாங்குறோம். நாங்கள் வாங்குற சம்பளமே 300 ரூபா 250 ரூபாங்க. இதில் வந்து வாரத்துக்கு ஒரு டைமு 250 ரூபாய்க்கு நல்ல தண்ணியும் 700 ரூபாய்க்கு உப்பு தண்ணியும் நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து நாங்கள் எப்படி வருமானத்தை பற்றி குடும்பத்தில் எப்படி காப்பாற்ற முடியுங்க? எங்களுக்கு அடிப்படை வசதியெல்லாம் கொஞ்சம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். படிக்கிற குழந்தைங்க, மாசமா இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே இருக்கிறாங்க. மாசமா இருக்கிறவங்க எல்லாம் இங்கிருந்து செக்கப் போறதுக்கு ரொம்ப கஷ்டம். நைட்ல ஏதாச்சும் வலி வந்தா கூட போறது ரொம்ப சிரமங்க. ஆட்டோக்காரன் 7 மணிக்கு கூப்பிட்டா கூட ஆட்டோக்காரன் சைட்குள்ள வர மாட்டாங்க. கேட்டா இருட்டா இருக்குது, இருட்டுக்குள்ள நாங்க வந்தா எங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொல்றாங்க. கல்லுக்குழி இருக்கிறதுனால ஆம்பளைங்க வந்து தண்ணி அடிச்சுட்டு உட்காந்துக்கிறாங்க. இங்க லேடிஸுங்க போறது ரொம்ப சிரமமா இருக்குங்க. எந்த அடிப்படை வசதியுமே எங்களுக்கு கிடையாது. இங்க ஒரு கழிப்பிடம் கிடையாது, குழந்தைங்க விளையாடுறதுக்கு மைதானம் கிடையாது. எந்த இதுவுமே எங்களுக்கு இங்க இல்லாம தான் நாங்க இங்க இருக்கிற 68 குடும்பங்களும் 55 குடும்பங்களும் நாங்க குடியிருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பார்த்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நாங்கள் எங்கே எங்கேயோ பார்த்தாச்சு, அரசாங்கத்தையும் முறை கொடுத்தாச்சு, எந்த வித ஸ்டெப்புமே எங்களுக்கு எடுக்கலைங்க.
பானுபதிங்க. நான் காரமடையில் குடியிருக்கிறாங்க. எட்டப்ப நகர், அம்பேத்கர் நகருங்க. காரமடை கண்ணா எட்டப்ப நகர். இந்த பகுதியில் 4 வருஷமாக குடியிருக்கிறாங்க. எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லை. தண்ணி வசதியோ ஸ்ட்ரீட் லைட்டோ எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லை. குழந்தையால ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, வகுத்து பொத்தாச்சி இருக்கிறாங்க, குழந்தை பொத்தாச்சி இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் பஸ் இந்த ரோடு வசதி கிடையாது. நிறைய பூச்சி தொல்லை வருது, பாம்பு பூச்சி எல்லாம் வருது, வனவிலங்குகள் நிறைய உள்ள வருது. நாங்களும் கோரிக்கை கேட்டு கேட்டு லைட் போட்டு தர சொல்லி ஸ்ட்ரீட் லைட் மாட்டி கொடுத்து கம்பம் போட்டு கொடுத்தாங்க. லைட் போட்டால போர் ஓட்டாங்க, தண்ணி ஒன்று தரலைங்க. நாங்களும் எவ்வளோ போராடி கேட்டு இருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ் நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம், மக்கள் திரட்டி போய் கொடுத்துருக்குறோம். ஆனால் எந்த நடவடிக்கை அவங்க சரிங்கிறாங்க, சமர்ப்பணம் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் நிறைய வாட்டி கேட்டாச்சுருக்கோம். இப்போ எங்களால் முடியல. நிறைய தொல்லை, தண்ணி இல்லாத தொல்லை, நிறைய பாம்பு பூச்சி பூரானுக்கு தேளு எந்த நேரம் வருது. அடுத்த ஓரத்துக்கு தண்ணிக்கு போனால் அவங்க தண்ணி விட மாட்டேங்கிறாங்க. 2 ஓரம் 4 ஒரு ஓரம் தண்ணி போனால் கூட சண்டை போடுறாங்க போவான்னு சொல்லி. நாங்கள் வண்டி தண்ணி வாங்கிட்டு இருக்கோம். 700 800 ரூபா வண்டி தண்ணி, சப்ப தண்ணி மணிக்கு 350 ரூபா, குடி தண்ணி 700 800 ரூபா. 2 வீடு 3 வீடு ஒன்றா போட்டு நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம், வாங்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ரொம்பவே சிரமத்தை நாங்கள் இருக்கிறோம். எங்க ஒரு இடத்த கொடுத்தாங்க, எங்க அதுக்குள்ள முறையான ஒரு பராமரிக்கிறதுக்கு எதுவும் நாங்கள் பராமரிச்சு தர மாட்டேங்கிறாங்க. நாங்க எதை கேட்கிறோம்? எங்களுக்கு தண்ணி தான் கேட்கிறோம். ஒரு மக்களுக்கு என்ன வேணும்? மக்களும் அடிப்படை வசதி என்ன? தண்ணி, சாலை வசதி, அடுத்தது மின்சாரம். இந்த ரெண்டு தான். படிக்கிற குழந்தைய தெரு வழக்கில் படிக்கிறாங்க, மெழுகுதிரி வச்சுக்கிட்டு.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்குங்க. நாங்களே எத்தனை முறை நான் கண்டு இங்க இருக்கிற குறிப்பாக பார்த்தாச்சு, பேசியாச்சு. எங்க சபத் போட்ட அதிகாரி எனக்கு இது ஒரு முன்னணி செஞ்சு கொடுக்கணும். இங்க வர தேர்தலையா நிக்கிறவங்க யாராவது நான் செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல சொல்லி நாங்கள் எல்லாரும் மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். இதுக்கு ஒரு வீடு ஒதுக்கி கொடுத்தா பட்டா இது கொடுத்தாங்க. 4 வருஷமா நாங்கள் இருக்கிறாங்க. எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் இல்லைங்க. பிள்ளை காலேஜ் போகிற பிள்ளைகளுக்கு போகிற ஆட்டோ வசதி வர்றதோ போக்குவரத்து எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ரொம்பவே கம்மியாக இருக்குது. நைட்லாம் 7 மணியாக தண்ணி போட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க. பிள்ளை வர்றதுக்கு பயப்படுறாங்க. குடி தண்ணீர் கிடையாது. எந்த சகல இதுக்கும் எனக்கு எந்த வசதியெல்லாம் அங்கே இருக்கு.